வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் Archchuna. இந்த எனக்கு ஒரு ரெண்டு மூணு அட்வைஸ் வந்தது. அதாவது வந்து நேற்று பெட்டில் இருந்தபடி லைவ் போட்டதுன்னு சொல்லி, பெட்ஷீட்டால் போட்டபடி லைவ் போட்டேன்னு சொல்லி, அதை விட சொல்லிச்சுன்னா நான் ப்ரொஃபஷனலாக இல்லைன்னு சொல்லி, அதாவது ஒரு டாக்டராக இருந்தாலும் ப்ரொஃபஷனலாக இல்லாமல் வந்து வீடியோ போட்டு கொண்டிருக்கேன்னு சொல்லி. ஓகே, எனக்கும் அது நல்ல ப்ரொஃபஷனலாக கதைக்க விருப்பம். நானும் ப்ரொஃபஷனலாக கதைப்பேன் நல்லா. I'm professionally ஒரு டாக்டர், ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர், ஒரு பிஎம்பி, ஒரு லோயர், நீங்கள் ஒரு ஆர்ச்சர், நீங்கள் என்ன வேணும்னா சொல்லிக்கொள்ளலாம், ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு நல்ல அப்பா, but you whatever the way you want to call me, I can talk to you in a professional way, like you know. எதுக்கு நடிப்பானுன்றது தானே இந்த கேள்வி. எதுக்கு நாங்கள் நடிக்க வேணும்? அதாவது நாங்கள் you know sometimes when I go, தமிழில் சொல்கிறேன், சில நேரங்களில் வந்து நாங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு போய்க்கல, so you know we'll take this apron and put it here and like சில பேர் வந்து English you know it's very like you know it's totally difference, you know it's two hours right? அடே நீ இங்கே இருக்கீங்கல்ல, எப்படி படலிக்க போனியன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து அந்த முரளி வல்லிபுரநாதன் தானே, வேற பற்றி தான் நான் கதைக்கிறேன், சரிதானே? எங்களுடைய ஐயா முரளி வல்லிபுரநாதன் தானே, எங்களோட பேருவங்க டப்புனு இந்த துண்டை மட்டும் போட்டு வெளியால் இப்போ வேறையாக போட்டுருவாங்க. எங்களுடைய முரளி வல்லிபுரநாதன் சொல்லி ஒரு தவக்க ஒரு ஆள் இருக்கிறார். அவர் வந்து கம்யூனிட்டி மெடிசன், சமூக ஊடகம் படித்தவரால். அவர் நான் சம்பந்தமாக எல்லாம் எழுதியிருந்தார். அவர் எழுதினா பிறகு திருப்பி அடிவாடுன்னு சொல்லி நீ அடிச்ச பிறகு திருப்பி அடிக்கிறதுல ஒரு பிழையும் இல்லை நினைக்கிறேன், இல்லையோ? சரியா? அவர் வந்து காய் கேட்கப்படுத்தாங்க, you know doctor, you know it's totally different, you know. இப்போ இந்த வீட்டை போய் சாப்பிடுங்க, சோறு, பழைய புட்டு, மிச்சம் இடியப்பம் எல்லாத்தையும் அப்படி குழாச்சி போட்டு அண்ட் அப்படி அடிக்கிறது. பட் வெளியில் இருக்க ஹலோ டாக்டர், ஹலோ you, ஏன்டா நடிக்கிறீங்க? நான் வந்து வாழ்க்கையில் நடிக்க மாட்டேன். நான் ப்ராக்டிக்கலான ஆள். நான் எப்படி இருக்கிறேனோ அதே மாதிரி தான் இருப்பேன். எனக்கு அப்படி நடிக்க வேணுமென்று தேவையும் இல்லை. எனக்கு வடிவா சொல்கிறேன் என்றால், இப்போ கிணவர் கோல் பண்ணி சொல்லிங்கன்னா, நீ வந்து வைன் போத்தலோட போட்டிருக்காயின்னு சொல்லி. உண்மையாகவே நான் வைன் குடிக்கிறேன், கடவுள் அறிய நான் உண்மையாக வைன் அன்லஸ் அதர்வைஸ் எங்கேயாவது போய் ஒன்றும் இல்லாமல் இருக்கிற நேரங்களில் வைன் குடிச்சாலேயே சத்தியமாக நான் வைன் குடிக்கிறேன். அதோட எங்களோட college college of medical administrators சொல்லி எங்களோட காலேஜில் நடக்கிற பார்ட்டி, இரவு பார்ட்டியில் கூட நான் குடிக்கிறேன் இல்லை. அதுக்கு வந்து ஒரு முறை நாங்கள் ஃபர்ஸ்ட் இயரில் இருக்கக்குள்ள எங்களை தான் அரேஞ்ச் பண்ணி கூப்பிட்டது எங்கள் பாமினி அக்கா, தர்ஷன் எல்லாரும் பார்த்து கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ we went to N H S L and then அது பிறகு அவங்க கேட்டாங்க, ஸோ பார் யார் எடுத்து நடத்துறது? அதாவது பார் எடுத்து நடத்துறேன்னு சொன்னால் வளமை என்ன நடக்குதுன்னு சொன்னால், இந்த காலேஜ் ஸ்டேஷனில் எல்லாரும் குடிச்ச ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஷோட்டுன்னு இருந்தா பிறகு முழு சாமானும், அதாவது போத்திலெல்லாம் ஓடிடும், நடந்து காலால் நடந்து ஓடிடும். ஒரு ஐம்பது போத்தில் ஒன்று வாரம் மட்டும் வைங்க. எனக்கு கவலை இருந்தால் எனக்கு அதை திருப்பி செய்கிறா போயிட்டு நான் அட்மின் விட்டுருவேன், it's okay. அப்போ என்னட்டு தான் அதை பொறுப்பாக தாரவங்க, நீ தான் எங்கள்ட கொலிஜின் பாமேன் என்று சொல்லி எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு ஒரு நம்பிக்கையை வச்சிருந்தது. அதாவது நான் போத்தில் களவெடுக்க மாட்டேன், போத்தில் கொண்டே வீட்டை சேர்க்க மாட்டேன். இந்த வரைக்கும் ராசா நான் நினைச்சிருந்தால் போத்தில் எடுத்துக்கொண்டே வீட்டை குடிச்சிருக்கலாம். இவன் எனக்கு குடிக்க தெரிஞ்சும் நான் எல்லாரையுமே குடிக்க சொல்லி போட்டு, எல்லாருமே பார்ட்டியில் குடிக்க சொல்லி, ஹோட்டலில் நடக்கிற எல்லாருமே குடிக்க சொல்லி போட்டு நான் எல்லாருக்கும் விட்டு கொடுக்குறது. ஃபேமஸான ஒரு ஃபோட்டோ ஒன்று இருக்குது, நான் அதையும் போடுறேன். ஸோ அப்படி ஒருத்தர் இருந்த ஒருத்தனை நீங்கள் இப்போ கடைசியாக இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். கவலையாக கிடக்குது. ஏன்னா I am very practical. உங்களுக்கு அது பிடிக்கலைன்னு சொன்னால் நான் அதை மாற்றிக்கொள்கிறேன். இப்போ ப்ரொஃபஷனலாக நான் வந்து நான் ஒரு ஃபோரம் ஒன்றில் கதை கேட்க I can be very professional like you know. ஆனால் நாங்கள் சாதாரணமாக கதை கேட்கல, சிவான் என்ற பெட்டி கடையில் நூறு கிராம் மிக்சரை வண்டி அந்த மிக்சர் கோணுண்டு அடியால் ஓட்டையை போட்டு ஏவன் நாங்கள் ஐஸ்கிரீமை மேலாலையும் குடித்து கீழாலையும் சாப்பிட்டு கொண்டு வர ஆக்கள் தானே நாங்கள். என்ன படி நான் சொல்கிறேன்டா, இந்த புக்கையை கையில் எடுத்து சாப்பிட்டு சுவரில் வண்டி தேய்க்கிறாக்கள் தானே நாங்கள் கழுவாமல். Be very practical. Why I want to do it, என்னடா நான் ஏன் அதை செய்யணும்னு நினைக்கிறேன்னு சொன்னால், that's that's how you go inside the people. அப்படி என்றால் தான் நீங்கள் மக்களோட மக்களாகலாம். எங்களுடைய அமைச்சர் மாரை சந்திக்கணும், எங்களுடைய எம்பி மாரை சந்திக்கணும்னு சொன்னால் ஆறு மாதத்துக்கு முன்னே எப்போ எடுக்கணும். நான் நீங்கள் விரும்பி ஒரு அமைச்சர் பதவிக்கோ அல்லது ஒரு எம்பி பதவிக்கோ வந்தால் ஒவ்வொரு நாளும் ஒரு இருபது நிமிஷம் யூடியூபர்ஸுக்கு ஸ்பெஷல் வீடியோ. அவனுங்களை பாவம் தானேடா, அவனுங்களும் ஏதாவது சாப்பிட உழைக்கத்தானே வேணும். Everybody should earn. Even if I die, நான் என் உடம்பை பேராதனை வைத்தியசாலைக்கு வந்து என்னுடைய உடம்பை ஃபுல்லாக எடுக்க சொல்லி எழுதி கொடுத்திருக்கிறேன். நீங்கள் பேராதனை வைத்தியசாலையில் போய் பிளானிங் யூனிட்டில் உங்களுடைய டவுட் என்றால் கேட்டு பார்க்கலாம். நிரோஷா மிஸ் என்ற சிங்கள பிள்ளை ஒரு ஆள் இருக்கிறார். அவ தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டாக அந்த பேராதனை வைத்தியசாலை இறந்த பின் உடல் தானம் என்று சொல்லி முதன் முதலாக எங்களுடைய பேராதனை வைத்தியசாலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் ஜூலை மாத பகுதிகளிலே வைத்தியர் அர்ஜுன திலகரத்ன சார் அவர்களுடைய இதிலே இறந்த பின் அவயவங்கள் தானம் என்ற விஷயத்தில் வந்து ஃபர்ஸ்டாக பேராதனை தான் கொண்டு வந்திருந்தது. அதாவது நாங்கள் நாங்கள் உதாரணத்துக்கு நான் ஆக்சிடென்ட் பட்டு இந்த பிரெயின் டெத் ஆகிட்டா இந்த ஹார்ட் இருக்கும், இந்த லிவர் இருக்கும், இந்த கிட்னி இருக்கும், இந்த ரெட்டினா இருக்கும், அதில் இந்த என்னுடைய கண்கள் இருக்கும். அவர் எல்லாம் எல்லாம் என்ன என்னுடைய உடம்பை எரிக்க வேண்டாம், நான் இறந்தால் ஆக்சிடென்ட் பட்டு இந்த பிரெயின் டெத் வந்தால் அல்ல ஹார்ட் டெத் வந்தால் என்னுடைய உடம்பின் அவயவங்களை வெட்டி அது தேவைப்படுபவர்களுக்கு பொருத்துவதற்கு நான் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் உங்களுக்கு டவுட் என்றால் பேராதனை வைத்தியசாலையினுடைய பிளானிங் யூனிட்டுக்கு கால் பண்ணி மிரோ நிரோஷா மிஸ் என்ற ஒரு ஆள் இருக்கிறார், இங்கிலீஷ்லையும் கேட்டு பார்க்கலாம். இன்னொரு டாக்டர் ஆள் இருக்கிற, அவரோட பேரும் ஞாபகம் இல்லை. அவர் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக அந்த இனிஷியேட்டிவை கொண்டு வரைக்குள்ள அந்த ஃபோம் இருக்குது தானே, அப்ளிகேஷன் ஃபோம், அதை அடிக்கிறதுக்கு தான் எங்கள் எங்களோட யூனிட்டு தான் வந்தவன். நாங்கள் தான் ஃபோட்டோ காப்பி அடித்து கொடுக்குறோம். அப்போ நான் கேட்டேன் என்ன மிஸ்ஸுதான் சொல்ல, நாங்கள் வந்து டெத்து வந்த பிறகு டொனேஷன் பண்ணுறதுக்குரிய அந்த யாராவது விரும்பினா தரலாம்டா ஃபர்ஸ்ட் ஃபோமை ஃபோட்டோ காப்பி அடித்து கொடுத்துட்டு அதில் ராமநாதன் அர்ச்சுனான்னு சைன் பண்ணி கொடுத்தேன். நான் நான் எப்போவோ இந்த உடம்பை பேரதனையே கொடுத்துட்டேன். இந்த கண்ணில் இருந்து இந்த உடம்புல இருந்து நாளைக்கு நீங்கள் என்ன சுட்டாலும் தலையில் சுடுங்கோ, பிரெயின் டெத் ஆயிரும். எல்லாரும் சொல்லி கொண்டிருக்கணும் அப்படி சொல்லாத சொல்லாத என்று. ஏனென்றால் அப்படி இருந்தால் கூட நான் இந்த உடம்பை பேராதனை வைத்தியசாலை வந்து எடுத்துகிட்டு போயிடுறேன். நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ அவங்க வந்து வேண்டும் கொண்டு போயிடுவாங்க. நான் என்னால் என்னால் இந்த உடம்பு அவயவங்களால் இன்னும் ஒரு பத்து பேர் கிட்னி இருக்கிற இல்லாத ஒரு இளம் பிள்ளை உண்டு, ஒரு ஆம்பளை பிள்ளை உண்டு, அல்லது வந்து கண் தெரியாத ஒரு ஆளுக்கு போகும். என்னுடைய இதயமாக இருக்க எடுக்கப்பட்ட எனக்கு தெரியல, ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் செய்கிறார் ஸ்ரீலங்காவில், லிவர் ஒரு ஆளுக்கு போகும். எடுக்கக்கூடிய எல்லாம் போட்டு மிச்சம் முழுக்கத்தை மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு படிப்பதற்காக நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எழுதி கொடுத்துட்டேன். இதையும் உங்களால் யார ஒரு அரசியல்வாதியால் துணிந்து அதை எழுதி கொடுக்க முடியும் என்றால் தயவு செய்து எழுதி கொடுக்கவும். யாரோ ஒரு ஆள் போட்டிருந்தால் ஐயாவுக்கு வந்து பார் இருக்கான்னு உங்களுக்கு தெரிய மாட்டேன். சரி, பார் இல்லையென்றே வச்சு கொள்வோமே. இளம் பொடியலுக்கு ஐயா மாதிரி இந்த இந்த வயசு போன ஐயா மாதிரி இளம் பொடியல் எதிர்றாது சொல்கிறேன் தானே. நான் குடு அடிக்கிறாங்களோ, மோட்டர் சைக்கிளை ஓடித்துறாங்க, ஆர்டிஏ கூடுது, ஆக்சிடென்ட் கூடுதுண்டு. நாங்கள் இது வரைக்கும் இளம் பொடியலுக்கு என்ன செஞ்சிருக்கிறோம்? ஸ்கூலில் படிக்கிறாங்க தான், ஜெஃப்னாயில் வந்து நூறுக்கு மேலே த்ரீயே வருது இல்லைன்னு சொல்லல. படிக்காமல் ஒரு கொஞ்சம் பேர் ரோட்டில் நிற்கிறாங்க தான், என்ன செஞ்சுருக்கிறோம் நாங்கள்? நான் கதைப்பம். மற்றது அந்த ஒரு அண்ணாவரால் அந்த வீடியோ வந்து போராளிகள் சம்பந்தமான ஒரு வீடியோ ஒன்றை அண்ணாவரால் போட்டிருந்தவர். எனக்கு அதை பார்க்க சரியான கவலையாக இருந்தது. என்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே நான் அரசியல் போகிறேன்னு சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஸோ நான் போய்த்தான் அவன் சில பேர் என்ன கேட்டு கொண்டு வந்தவன், என்ன திடீர்னு நீ அரசியலுக்கே போக மாட்டேன், நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க? அதாவது நான் எங்கள்கிட்ட நான் கேஷுவலாக தான் இருக்கும் இந்த interviews, but if you want to see me in the proper interview you can see me in a proper way. கன பல தரப்பட்டாக்கள் கன பேர் அட்வைஸ் பண்ணாங்க. I like it. எனக்கு எல்லாரோட அட்வைஸையுமே எனக்கு கேட்குறது விருப்பம் கேட்குறது விருப்பம். ஆனால் அதன்படி நான் செய்கிறதில்லை. ஏனென்றால் நான் சொல்கிறதே நான் கேட்குற வழக்கம் எனக்கு இல்லை. Okay, thank you so much. நான் கிள நேரம் கதைக்கல, உங்களுக்கு டைமே வேஸ்ட் ஆகுறேன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ போட்ட உடனே ஆயிரம் பேர் இந்த லைவுக்கு வாரியர்னு சொன்னால் சம்திங் is there. நாங்கள் நாளைக்கு யாழ்ப்பாணத்தில் சந்திப்போம். முக்கியமான ஊடகங்கள் வந்து என்னோட கேட்டிருக்கணும்.
அவக அவர்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடியது, ஏழு மண்டால் இந்த கரப்பான் பூச்சிகளை பிடித்து கொண்டு வரவும் நாங்கள் அடிப்போம். எந்த அமைச்சரையோ எந்த அரசியல்வாதியோ கொண்டு வாங்க ஒரு பப்ளிக் டிபேட்டுக்கு. சம்பந்தப்பட்ட ஃபேஸ்புக்கில் கூட இருந்தானே கொஞ்சம் பேர், அவையாவது கூட்டிட்டு அந்த பக்கம் பண்டிகை கூட்டத்தையே கொண்டு வந்து விடுங்கடா. இந்த பக்கம் சிங்கிள் சிங்கிள் சிங்கிளாகவே நிற்கிறேன் நான், சரிதானே? அங்கால ஒரு இருபது பேரை கூட்டிட்டு வாங்கோ. இங்கே பக்கம் நான் எந்த ஊடகம் ஐபிசிக்கு திருப்பியும் சேலஞ்ச் பண்ணுறேன். ஏழு மண்டால் சத்தியமூர்த்தி ஐயாவை கூட்டின்னு வாங்கோ, ஏழு மண்டால் கேதீஸ்வரன் ஐயாவை கூட்டின்னு வாங்கோ, ஏழு மண்டால் யாராவது ஒரு ஆள் யார் இந்த பிரச்சனைப்பட்டாங்களோ என்னமோ கூட்டிட்டு வாங்கோ. நான் கதைப்பேன், யார் வெல்றது யார் தோக்குறதுன்னு பார்ப்போம். எனக்கு ப்ரொஃபஷனலாகவும் கதைக்க தெரியும். சாதாரணமாக ஷர்ட்டை மடித்து விட்டுட்டு சப்பாத்தை கலடி கரையில் வச்சுட்டு நீ போலை போட்டு கிரிக்கெட் ஆடவும் தெரியும் எனக்கு. சரிதானே? Thank you so much. நாளைக்கு பெரும்பாலும் நாளைக்கு பாஸ்கெட் பால் மேட்ச் ஒன்று இருக்கும் ஜாஃப்னா ஹிந்து காலேஜில். நான் சம்மந்தமான அப்டேட் பண்ணுறேன். அதில் எங்களுக்கு ஃபைனல் மேட்ச் இருக்குது, நான் போய் விளையாடுவேன். எனக்கு சப்போர்ட் பண்ண விரும்பினார்கள் யாழ்ப்பாணம் இந்துக்கும் நான் அவர்கள் கேட்டுட்டு அந்த அப்டேட்டை போடுறேன். எனக்கு சப்போர்ட் பண்ண விரும்பினார்கள் நாளைக்கு ஃபைனல் மேட்ச் ஜோலி ஸ்டார்ஸோட எந்த ஸ்கூல் டீமோட ஸ்புட்னிக் அந்த டீமுக்காண்டி நான் விளையாடுறேன். ரமணனாக்களோட பாஸ்கெட் பால் மேட்ச் நடக்கும். ஓகே, வந்து நீங்கள் பார்க்கலாம். Thank you so much. நான் ஏன் அது இந்த வீடியோ எடுத்து நான் சொன்னேன், இந்த ப்ரொஃபஷனலாக கதைக்க சொன்னேன். நாங்கள் ப்ரொஃபஷனலாக கதைப்போம். நாங்கள் வீட்டில் கரண்டியால் சாப்பிட்றதுல தானே ராசா, வீட்டில் சாப்பிட்ற என்னத்தில் கையால் கை கழுவுறமா ஒழுங்க இல்லை தானே. So think about it, will change. நாங்கள் வெள்ளைக்காரனில் தானடா, தமிழன் தமிழராகவே இருப்போம்டாப்பா, வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரனாகவே இருந்துட்டு போகட்டும். முக்கியமான சொல்ல விஷயம் வந்து அந்த அண்ணாட வீடியோ பார்த்தோம், சரியாக நெஞ்செல்லாம் எரிஞ்சது. நான் தேர்தலுக்கு போனால், நான் அரசியல்வாதி ஆயினால் என்னுடைய முதலாவது வேலை போரால் பாதிக்கப்பட்ட, போரில் இருந்த, போரில் அவயவங்கள் இருந்த சகல பேருக்கும் முதலாவதாக அவர்களுடைய எதிர்காலத்தை மாற்றி போட்டுத்தான் என்னுடைய அடுத்த வேலை இருக்கும். Thank you so much. நாங்கள் மறுபடியும் சந்திப்போம். உங்கள் எதிர்கால திட்டங்களை தற்போது பொது வழியில் பகிர வேண்டாம்னு நினைக்கிறேன். பரவாயில்லை. இப்போ நான் இதை போட்டோன்னு எங்களுடைய அமைச்சர் மாட்ட பண்ண ஓடி போய் போடினோம். நாங்கள் நாடிலிருந்து இப்போ முன்னாள் போராளிகள் எல்லாரையும் மீட்டமைக்கிறோம். உடனே எங்களுடைய அரசியல்வாதிகள் தங்களோட தேர்தல் விஞ்ஞானத்தில் போட்டுருவினோம். போட்ட அப்புறம் நான் இந்த டொப்பிக்கை மாற்றிடுவேன். ஆனால் நான் எங்கட சகோதரத்துக்கும் எங்கட எங்களுக்காண்டி ஒரு காலத்தில் கையில் காலில் உடம்புல வெடி விழுந்து பீசேறி மண்டையில் பீசேறி ரோட்டு வழியை நிற்கிறாங்களோன்னு தூ எந்த கையால் தூக்கி கொண்டு போய் அவர்களுடைய வாழ்க்கையை நான் மாற்றுவேன். அது நாங்கள் மாற்றுவோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. Thank you so much. Doctor Ramanathan Archchuna, M S base hospital, Chavakachcheri.